ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இந்த karuppan என் நெற்றியை தொட்டாய். நீ எதிர்பார்த்ததை நிச்சயமாக நிறைவேற்றும் விதமாக தான் உனக்கான ஒன்றை உன் கைகளில் கொடுக்க போறேன். என்னை நாடி வந்த பிறகு இனி உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். எல்லாவற்றையும் சிறப்பாய் நடத்தி கொடுக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில உன்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு செஞ்சு அதற்கான ஆர்வத்தை நீ வளர்த்து கொள்ளும்போது இனிமே உன் வாழ்க்கை ஆனந்தமாக நிம்மதி நிறைஞ்சதாக இருக்கும். ஆம் என் செல்லமே, மற்றவங்களுக்காக நீ ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அது உனக்கு மிகப்பெரிய மனநிறைவை கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் நீ தர்மம் செய்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில புண்ணியங்களும் நன்மைகளும் அதிகமாகுவதை கூடிய சீக்கிரம் நீ உணரப்போற. அதை விட்டுட்டு சும்மா உக்காந்து கவலைப்பட்டே காலத்தை வீணாக்காதே. கவலைப்படுவதின் மூலமாக எதையும் மாற்ற முடியாது. ஆனால் நீ என் மேலே நம்பிக்கை வச்சினா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய முடியும்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன் தானே. ஒரே ஒரு நாள் மட்டும் முயற்சி செஞ்சுட்டு எதுவுமே மாறலை, எதுவுமே முடியலை, எதுவுமே கிடைக்கலன்னு சும்மா மனமுடைஞ்சு போகாதே. ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து முயற்சி செஞ்சினா கண்டிப்பாக உனக்கு நல்லது நடக்கும், நிச்சயமாக நல்லதே கிடைக்கும். என் ஆசீர்வாதத்தோட இனி உன் வாழ்க்கையில எல்லாமே அழகாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் யாரையும் தேடி போகாம உனக்கானதையெல்லாம் உன்னால் முடிஞ்ச அளவுக்கு நீயே செஞ்சுக்கும் போது இன்னும் இன்னும் உன்னுடைய மதிப்பு அதிகமாகும். அதனால உன் மேல நம்பிக்கையோட நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சினா உன் கூட உனக்கு துணையாக இருந்து நானே உன்னை தேடி வந்து நீ எதிர்பார்ப்பதையும் ஆசைப்படுறதையும் உன் கைகளில் கொடுத்துடுவேன் என் செல்லமே. உனக்கென விதிக்கப்பட்டது நீ தடுத்தாலும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அப்படி உன்னை நோக்கி வந்து சேருவதெல்லாம் நல்லதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் என் நெற்றியை தொட்ட உன் வாழ்க்கையில கற்பனைக்கும் எட்டாத மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நான் கொடுக்க போறேன். எப்பவுமே பொய் பேசுகிறவங்க என்னைக்காவது ஒரு நாள் உண்மையை பேசுனா யாருமே அதை நம்ப மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு உன்கிட்ட எப்போ பார்த்தாலும் பொய் சொல்லும் அந்த மனிதர்களை ஒதுக்கி வைக்க பழகு. சும்மாவே உன்கிட்ட நல்லவங்க போல நடிச்சுக்கிட்டு வாயை திறந்தாலே பொய்யா பேசுகிற மனிதர் யாருன்னு இப்போ நீ கண்டுபிடிச்சிட்டதானே. இனிமேலாவது அவர்களை விட்டு ஒதுங்கி உன்னுடைய வாழ்க்கையிலையும் உன்னுடைய வேலையிலும் மட்டும் கவனம் செலுத்து. நீ கஷ்டப்பட்ட காலத்துல எல்லாம் உன் கண்ணீரை தொடச்சி உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தியது இந்த கருப்பசாமி நான் தாங்கிறத புரிஞ்சுக்கோ.
உனக்காக யாருமில்லை நினைக்கிறது, எதிர்பார்த்து ஏங்குறது மிகப்பெரிய தவறு. உனக்காக யாரும் எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்தையும் உனக்காக உன்னால் செஞ்சுக்க முடியும். முடியாத பட்சத்தில் இந்த கருப்பசாமி என்னை நாடி வந்தீனா நீ காரியங்கள் அனைத்தும், நீ செய்யக்கூடிய எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தும் உனக்கு வெற்றியை தரும்படி உன் வாழ்க்கையில் வெற்றி மகுடத்தை நான் சூட்டுவேன். அதனால் எதையும் யாரையும் எதிர்பார்க்காம கவலைப்படாம நீ முன்னேறி போய்கிட்டே இரு. உன் வாழ்க்கையில் இயன்றதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல பண்போடு இருக்கக்கூடிய உன்னை நிச்சயமாக நான் உயர்த்துவேன் என் செல்லமே. நீ ஒருபோதும் ஒருத்தருடைய தவறையும் ஒருத்தருடைய பலவீனத்தையும் வச்சு அவங்கள குறை சொல்லி குற்றம் சாட்டி குத்தி காட்டி காயப்படுத்தாதே. ஏன்னா இன்னைக்கு பலவீனமாக இருக்கக்கூடிய ஒருவர் நாளைக்கே பலமான ஆளாக மாறலாம். இன்னைக்கு பலமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் நாளைக்கே நீ பலவீனமாக கூட மாறலாம். காலம் எப்போ மாறும், எப்படி மாறும், யார் எப்படி மாறுவாங்கன்னு யாருக்குமே தெரியாத இந்த கலிகால உலகத்தில் நீ எப்போதும் கவனமாகவே இருந்துக்கோ. தப்பு செய்ய பயப்படணும், இல்லாட்டினா தப்பு அதுக்கான தண்டனையை கொடுத்து விடும் என் செல்லமே. தயங்குறவங்களுக்கும் பயப்படுறவங்களுக்கும் யோசிக்கிறவங்களுக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியமில்லை. நீ எப்போவுமே எந்த காரியத்தை செஞ்சாலும் யார்கிட்டையும் போய் பேசுறதுக்கு தயங்காம, பயப்படாம, யோசிக்காம நிதானமாக, பொறுமையாக, பக்குவமாக காரியம் செய்துவிடு. எந்த சூழ்நிலையிலையும் நீ தன்னம்பிக்கை இழந்துடாம நம்பிக்கையோடு இருக்கும்போது உனக்கு வேணுங்கிற அனைத்தையும் நானே உனக்காக நடத்தி கொடுத்துருவேன். உன் வாழ்க்கையில் என்ன செய்யறதுன்னு புரியாத நேரத்திலும் வழி தெரியாத நேரத்திலும் இந்த கருப்பசாமியை நம்பி நீ வேலையை செஞ்ச பயணத்தை தொடர்ந்தால் உன் எண்ணமும் செயலும் சிறப்பானதாக உனக்கு நல்ல முடிவை கொடுக்கும்படி நான் துணையா நிற்பேன். உன் கனவுகள் அனைத்தும் நிச்சயம் நிஜமாக மாறத்தான் போகுது. கடந்த காலத்தில் நீ பட்ட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் காயங்களையும் தோல்விகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து இப்போது இன்பத்தையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் மிக பெரிய அளவில் உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போகிறேன். நீ பட்ட கஷ்டத்தையும் நீ வாழ்க்கையில் சந்தித்த போராட்டத்தையும் நான் ஒருபோதும் மறக்கவில்லை. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். நீயும் நம்பிக்கை இழக்காதே என் செல்லமே. உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்பட வேணாம். ஏன்னா நானே உன்னை எந்த விதத்தில் எப்படி வளர்க்கணும்னு பார்த்து பார்த்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீ ஒருபோதும் தவறான செயல்களை செய்யவும் மாட்ட, தப்பான வழியிலையும் போகவும் மாட்டேன்ற தைரியத்தோட நீ நினச்ச காரியங்களை உன் மனசாட்சிக்கு உண்மையாக செய்துவிடு.